வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளித்திரு நண்பர்கள் வணக்கம். இந்த பப்ளிஷ் பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா ஜாயின் பட்டன் மெம்பர்ஷிப் ஆகிக்குங்க. மேலும் பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். Thank you. இப்போ இந்த கழகம் வந்து எந்த விதமான பிரயோஜனம் இல்லை அப்படின்னு தெரியுது. முடிஞ்சு போயிடும் போல். ஒன்று உள்ளுக்குள்ளே குழப்பம், அது எப்போ வெடிச்சதுன்னு தெரியல. ஒன்று மோடி திட்டம் கைதாகும் போது ஆர்டிகல் த்ரீ டு ஃபிஃப்டி ஆட்சி கலைக்கிறது ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கு. அந்த ஒரு பாணி இருக்காங்க. ஒரு பக்கம் வருஷம் கட்டியிருக்காங்க. இது அண்ணாமலை பார்ட் ஒன் டூ ஃபைவ்லாம் கொடுத்தாரு. கலகலத்து போயிருக்கு. இப்போ அதிமுகவிலே என்னமோ அதிசயமாக காங்கிரஸையும் பிஜேபியும் ஒன்றும் செய்ய மாட்டாங்கன்ற மாதிரி வெளில வந்தவர் பேச்சு பேசுகிறாரு. எந்த அளவுக்கு அது ஆகுன்றது தெரில கூட்டணிக்கு. இப்போ திருமாவளவனும் காங்கிரஸ் திமுக உடைய போதா, ஏடிஎம்கேயோட காங்கிரஸ் ஏற போதா, இல்லை பழையபடி ஏடிஎம்கே பிஜேபி, இதெல்லாம் ஜனவரியில் தெரியும் இந்த டீட்டெயிலாம். இப்படி பார்த்தீங்கன்னா இப்போ திருமாவளவன் எதிர்த்து ஒரு கருத்து சொல்கிறாரு. வேங்கவயல் பிரச்சனை இன்னும் முடியல. காங்கிரஸே பாருங்கள், இப்போ அந்த கோமூத்ரான்னு சொன்னானுங்க. அப்புறம் இந்தியில் இருக்கவங்களாம் கக்கூஸ் கழுவுறானுங்க, சனாதனத்தை பேசினு எல்லாம் மாநிலம் போதுன்னு கடுப்பில் இருக்காங்க காங்கிரஸு. அதனால் வக்கீல் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க காங்கிரஸ்காரங்களே. அதனால் ஒரு பக்கம் நிதிஷ்குமார் ஹிந்தி தெரிஞ்சுட்டு வாங்கடா போங்கடான்ட்டார், வாய் மூடியும் பேசாத வந்துட்டாங்க. இதுலேருந்து பார்த்தா இந்தி கூட்டு அண்ணாமலை சொன்ன மாதிரி கலகலத்து ஒன்றுமில்லாமல் போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திமுக சுக்குநூறு செதற போகுது, ஏடிஎம்கே மாதிரி தான். அப்போ உள்ளுக்குள்ளே இதை வேறு பிடிஆர் ஒரு இது ஓடிட்டுருக்கு, கனிமொழி இல்லாமல். அவர் வந்து சத்தம் காட்டாமல் இருக்கார், என்ன பண்ண போகிறாருன்னு தெரில. ஏன்னா அவர் வந்து முப்பதாயிரம் கோடி ரெண்டு பேர் சம்பாதிச்சிருக்கானுங்க தாத்தா காட்டுன்னு சொன்னதுக்கு அவர் வந்து வெளியில் பேசாமல் வந்திருக்கலாம். அவர் வந்து இருக்கிறதுலே கரெக்டான ஆள், லஞ்சம் இல்லாமல். ஏன்னா அவர் பரம்பரை பணக்காரர், படித்தவர். அவர் ஒரு தப்பி தவறி திமுக இருக்கார். அவர் பேசாமல் வெளியிலே வந்திருக்கலாம். அவருக்கு டி கிரேடு ஏதோ ஒரு ஐடி ஏதோ கொடுத்தனியும் ஃபினான்ஸ் மினிஸ்டர்லேருந்து அவர் இப்போ அவ்வளோக்கு அவ்வளோ பேசிகிட்டு இருந்தவர் பேசாத இருக்கார். இது எல்லாம் எங்கே போய் முடியும்னா இருபத்தி நாலு எம்பி எலெக்ஷனுக்கு அப்புறம் இதோட ரிசல்ட்டு தெரியும். இதெல்லாம் பார்க்கும்போது பல முறை போட்டியில் பிஜேபி சில தொகுதிகள் நல்லாவே வரும்ன்றது தெரியுது. இந்த கூட்டங்கள்லாம் பார்த்தா தென் மாவட்டம் சொல்கிறாரு, நீங்கள் ஓட்டு போட்டு போட்டு இங்கெல்லாம் ஒரு லட்சம் ஏக்கர் விவசாயம் விளையுது, அதுக்கு ஒரு காவேரி வாங்கி தர முடியல, அங்கே கூட்டணி பற்றி கர்நாடகா பேச போகிறோம், அப்படி ஏன் காவேரி பேசக்கூடாதா? அது ஏடிஎம்கே ஜெயலலிதா அவங்க இருக்கும்போது தான் அவங்க இருந்த கெசட்டில் போட்டாங்க காவேரிக்கு. அப்புறம் இப்போ மோடி பண்ணியிருக்காரு. இனி அடுத்தப்பறம் வந்துடுற தேசிய மயமாக்கிடுவாங்க நதி நீர் பூரா. பிரச்சனை முடிஞ்சுதா? அப்போ தேசிய மயமாக்கணும், அப்போ எந்த தொந்தரவும் இல்லாமல் போயிடும். இல்லாட்டி எந்த அரசியல் மாறினாக்கா ஒரு பிரச்சனை, காங்கிரஸுக்கு கர்நாடகா வந்தால் பிரச்சனையாகுது. அதனால் குறைஞ்சபட்சம் பண்ணாத. ஏன்னா இவர் வந்து டெல்டாக்காரங்கிற அது மாதிரி ஒன்றும் சொல்கிற மாதிரி தெரில, வாயை திறக்க மாட்டேறாரு. அப்புறம் எங்கே மேலே வந்தாலும் அதை பற்றி கண்டு கண்டுக்கறல. நேற்று இதுதான் உதயநிதி வாய் பேசி எங்கள் அப்பா வீட்டு பணமான்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் வந்து கனிமொழி உட்பட எல்லாம் பார்த்து அது தங்கம் தென்னரசு இப்போ இருக்க மந்திரி முன்னாடியே பொதுமக்கள் யாருமே வந்து பார்க்கலான்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. யாருமே வந்து பார்க்கல மேடம். ஏன்னா இவங்க தான் ஹெலிகாப்டர்லாம் எல்லாமே அந்த இராணுவம்லாம் அமைச்சது அனுப்பிச்சதே சென்ட்ரல் தான். ஆயிரம் கோடி கொடுத்தாச்சு. அப்போ நாலாயிரம் கோடி எங்கடான்னு கேட்கும்போது எப்படி ஏதோ பதில் சொல்கிறாங்க, மழுப்புறாங்க. பண்ணினாங்க பண்ணல, இருக்குது இல்லை இப்படின்னு. திமுகவில் எங்கே சாப்பிட்டாங்க நாலாயிரம் கோடி ஒன்றுமே தெரியல. ஸோ இதுதான் இவங்ககிட்ட பிரச்சனை. என்ன இந்த மாதிரி இருக்கும்போது இவங்களுக்கு வந்து மக்கள் ஒரே வெறுப்பு போகிற பக்கம். அதனால நான் சொல்கிறேன், இருபத்தி நாலு ஒரு முன்னோடி இருபத்தாறு தேர்தலுக்குன்னு சொல்கிறாரு நம்மள. அதை வந்தோம்னா எல்லாம் பூரா கம்ப்ளீட் சேஞ்ச் பண்ணும் டிஸ்ட்ரிக்ட் லெவல்லேருந்து அப்படிங்கிறது, ஊழல் இல்லாமல் கொண்டு வரணும். அதுக்கு தான் உதாரணம் மோடி இருக்கார் மேலே. இப்போ ஆறாயிரரூவா விவசாயிக்கு தராரு, எல்லாம் தராரு. இவங்க வந்து விட்டா ஸ்டிக்கர் ஓட்டிடுவாங்க. அப்போது சீதாராமன் அப்பா வீட்டு பணத்தை கேட்கவில்லை, தமிழக மக்கள் செலுத்திய வரி பணத்தில் தமிழகம் கோரிய பேரிடர் நிவாரண நிதியை தான் கேட்கிறோம் என உதயநிதி சொன்னார். தமிழக மழைக்கு முன்பாக தொள்ளாயிரம் கோடி கொடுத்துருக்கு. சென்னைக்கு தந்த நாலாயிரம் கோடி திட்டத்துக்கான கணக்கு என்ன ஆனது ஏன்னா மத்திய நிதியமைச்சர் கேட்குறாங்க. பதிலடி கொடுப்பது கருதி உதயநிதி இப்படி தூரி அதை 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 மறைக்கிறதுக்காகவே பேசியிருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. உல்ட்டா பண்ணுறது, நாலாயிரம் கோடி கணக்கு கேட்பாங்களான்ட்டு என்ன செய்யாமல் வாயில் போட்டாச்சுன்னு வச்சுங்க. அப்போ குமரி, தூத்துக்குடி, நெல்லை மக்கள் மழை வெள்ளத்தால் பரிதவித்துக் கொண்டிருக்கும் போது அப்பன் வீட்டு பணமா என்று வினா எழுப்பி அப்படி டைவர்ட் பண்ணுறது. இது கைவந்த கலை. இல்லாட்டி இந்தி எதிர்க்கு இது மாதிரி ஏதோ ஒன்று எடுத்துப்பான். திமுக காலங்காலமாக இதை பழது இதெல்லாம் பார்த்தது அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்றாரு இல்லையா, அதுதான். கடைசியில் அந்த மாநாட்டை வேறு வழியின்றி ஒதுக்கி வச்சுறேன், மாநாடு நடத்துகிறேன் நான் ஒப்புக்கோ சினிமாக்காரரை கூப்பிட்டு போகிற ஷூட்டிங் நடத்துறது வேறு என்ன தெரியும் உங்களுக்கு. அப்போ தொண்ணூத்தெட்டு சதவீதம்னு சொல்கிறாரு, வடிகால் முடிச்சாச்சுன்னு. இவர் பார்த்தா பாதி தான் முடிஞ்சிருக்குன்னு நேரு சொல்கிறாரு. எதை நம்புறது? கோடி கோடியாக கொட்டி கொடுத்த மத்திய அரசு கணக்கு கேட்கதா? அதைத்தானே மத்திய நிதியமைச்சர் செய்தார். கழகத்தின் வரலாற்று சற்று திரும்பி பார்த்தால் யாரும் கணக்கு கேட்டால் அவர்கள் பிடிக்கவே பிடிக்காது. கருணாநிதி முதல்வராக்கிய முக்கிய வகித்த எம்ஜிஆரே கணக்கு கேட்டதுக்கு கழகத்திலிருந்து கழுத்தை பிடித்து வெளியே தள்ளிய வரலாறு படைத்தது தான் திமுக. அதனால் அது பேச்செல்லாம் யாரும் நம்ப வேண்டிய அவசியமும் இல்லை. இனிமேல் நம்பியிருந்தால் முட்டாள் மக்கள் தான், அடிமுட்டாள். அவர்கள் போய் கணக்கு கேட்டால் தூக்கி கொடுத்து விடுவாரா? நிதி விவகாரங்கள் கழகம் எப்போதும் வழிபாதை தான், வாங்கி வாங்கி போட்டுக்கொள்ளுமே தவிர கொடுக்கவே கொடுக்காது. வாங்கிய பணத்துக்கு கேட்ட கேட்டால் வசை மாதிரி பொழியும். கெட்ட வார்த்தை பேசணும். அதான் வெங்காயம் உரிக்காமல் லேயர் லேயர் உரிக்க அண்ணாமலை தான் கரெக்டு. அண்ணாமலை சொன்னால் தான் வாயை மூடி போகணும், இல்லாட்டி இதெல்லாம் பிரயோஜனம் இல்லாத. என்ன பேச்சு பேசின வெளியில் போடான்னு சட்டசபையில் போயான்ற மாதிரிலாம் ஜனாதிபதியை இவரை ஆர் என் ரவி கவர்னரை. இப்போது இந்த பிரதமர் வேட்பாளர் இல்லைன்னா பிரச்சனை இல்லையா? அது எப்படி பிரச்சனை இல்லை? எப்படி பிரச்சனை இல்லாமல் போகும் தெரியல. ஏற்கனவே க மம்தாவும் இந்த மம்தா, மாயாவதி, அகிலேஷு இந்த காங்கிரஸ் சேர்ந்து என்ன வாங்கினாங்க உத்தரப்பிரதேசத்தில்? இப்போ எட்டு சீட்டு கொடுக்க போடுற அகிலேஷு, அது மாயாவதி சேர்றதா இல்லை, ஏற்கனவே கை சுட்டுட்டாங்க. அதனால் இந்த இதில் எந்த பிரச்சனையும் வரப்போகிறல. காங்கிரஸ் வடக்கு செத்து போச்சு, அழிஞ்சு ஒழிஞ்சு போச்சுங்கிறாங்க. என்ன மிஞ்சி போனால் எதிர்கட்சியாக வருமா அப்படின்னு தான் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இது குறித்து அண்ணாமலை பயங்கர தான் சொல்லியிருக்காரு. என்னென்னா, மக்களுக்கான பணிகளை திமுக பார்க்க வேண்டும். மக்களுக்காக நடைபெறும் பாத பாத யாத்திரையில் சொல்லும்போது புளி புண்ணியத்தை வழங்கும் நதியாம் காவேரி கிளை நதிகள் குடமுருட்டி கொள்ளிடம் மூன்று நதிகளின் முகத்துவாரத்தில் அமைந்துள்ள பசுமை பிரதேசமான பாபநாசத்தில் வந்து பேசினார். அப்போது இவர் வெளிநாடுகளிலிருந்து சட்டவிரோதம் பணப்பரிமாற்றம் செய்வதற்கான தண்டனை பெற்று தற்போது மேல்முறையீடு தீர்ப்புக்காக காத்திருக்கும் இவரால் பாபநாசம் தொகுதிக்கு எந்த பயனும் இல்லை. யாருன்னா அங்கே இருக்கிற ஒரு இஸ்லாமியர் ஜவஹர்லா எம்எல்ஏவை சொல்கிறாரு. ஸோ இந்த மூப்பனார் தமிழர் தான், அவரை வந்து பிரதமராகாமல் தடுத்தது இதே கருணாநிதி தான். தமிழுக்கும் தமிழகத்துக்கும் தமிழர்களுக்கும் திராவிடர்களை தங்களை பறைசாற்றிக் கொள்வோர் செய்யும் துரோகம். சரிங்களா? அப்போது இதனால் இவங்க வந்து மத்திய அரசு மீது வீண் பழியை சுமத்தி விட்டுவிட்டு மக்களுக்கான பணியை திமுக பார்க்க வரும் லோக்சபா தேர்தலில் தமிழகம் இழந்த பெருமைகளை இது மட்டும் இல்லை, நடிகை ரோஜா அவங்க வந்து இப்போது ஆந்திராவில் வந்து எம்எல்ஏ ரெண்டாட்டு மந்திரி கூட அவங்க கூட சொல்கிறாங்க, எங்களுக்கு தான் பேரிடர் வருது, நம்ம வந்து மத்திய அரசு குறை சொல்லாமல் நம்ம என்னால் முடியுமோ அதை பார்க்கணும், வேணால் உதவி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குட்டு குட்டு இருக்கார் திமுக. யார்? நடிகை ரோஜா. எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசு மேலே பழி போடுறது, நாலாயிரம் கோடி கேட்டால் அப்பா வீட்டு பணமானா வேண்டாம் அதெல்லாம் பேசுகிறது. இங்கே நீ என்னக்கு உட்காந்துருக்க, நீ இங்கே சின்னமாக மக்கள் செய், இங்கே ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இங்கே ஓட்டு போட்டிருக்க மக்களுக்கு செய்யணும், அவங்க தருவாங்க. இப்போ வந்து பிறகு மறுபடியும் தர போகிறாங்க, மூஞ்சி எங்கே வச்சு போகிறாங்க? இதைத்தான் நடிகர் ரோஜா சொல்கிறாங்க. எங்களுக்கு இங்கே அங்கேயும் பார்டர் தான், சி கடல் பகுதி தான் பிரச்சனை வருது, ஓ நம்ம தான் கவனிக்கணும். எதுக்கு எடுத்தாலும் மத்திய மத்திய அரசை குறை சொல்ல முடியுமான்னு நடிகை ரோஜா இப்போ மந்திரின்னு நினைக்கிறேன் ஜெகன்கிட்ட ஆந்திராவில் அவங்க சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரி எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் ஒரு காங்கிரஸ் உள்ளே பாஞ்சு நாள் கேடு தயாநிதிக்கு கொடுக்குற அப்படி இந்த மாதிரி கக்கூஸ் அது இதுன்னு பேசினதுனால அதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படி ஸ்டாலின் தெரியல, தயாநிதியை என்ன பண்ண முடியும் எதிர்த்து அப்படின்னு தெரியல. அச்சா, இதெல்லாம் என்னென்னா இவங்களுக்கு வந்து இவர் சீஃப் மினிஸ்டர் இருக்கிறது பிடிக்கலையா ஒன்றும் தெரில, பலவித பிரேக்கப்பில் இப்படி பேசுகிறாங்களா என்னன்னு தெரியல. இது ஒரு பக்கம் இருக்க, அந்த அங்கி தீவாரி வந்து அந்த மதுரையில் டீன்ட்ட பைசா வாங்கினார் சுரேஷ் ராஜன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அதை சொல்லிவிட்டு இவங்க வந்து இங்கே உள்ள டிவிசி அப்புறம் முப்பத்தஞ்சு பேர் ப்ளஸ்ஸு கட்சிக்காரங்க போனாங்கன்னு தெரியல, உள்ளே போய் அந்த துரைமுருகன் சம்மந்தமானதெல்லாம் எடுத்தான்னாங்க. அதுக்கு ஃபைலை திருப்பி கேட்குறாங்க. முதல் கட்டமாக துரைமுருகன் மேலே தான் பாய போகுது அப்படின்னு அனிதா ராசன் ஒன்று ஒன்றா இருக்குது. என்ன அது வாங்கியிருந்தாலும் தப்பு, கொடுத்துருந்தா அந்த டீனாக இருந்தாலும் தப்பு தான். இது என்ன கேம் பண்ணாங்கன்னு தெரில. யாரா டீனை வச்சு இவங்களே பணத்தை கொடுத்து பண்ணாங்களான்னு விசாரிக்கிறாங்க. அந்த விசாரணைக்கு அப்புறம் தெரிய வரும். அதுக்கப்புறம் இருக்குது கச்சேரி திமுகவுக்கு.
அது முக்கியமாக துரைமுருகன். துரைமுருகன் உடம்பு சரியில்லாம போய் படுத்துக்கிறாரு ஆஸ்பத்திரியில், தப்பிக்கிறதுக்கு எங்கேயும் தப்பிக்க முடியாது. அதாவது எண்பது வயசோ தொண்ணூறு வயசோ சம்பாதிக்கும் போது கொள்ளையடிக்கும் போது வயசு தெரியல, மாட்டிக்கும் போது இந்த மாதிரி மெடிக்கல் கிரவுண்டு இல்லாட்டி கம்மியாக கொடு, பொன்முடி கம்மியாக கொடுங்க அப்படின்னு கேட்குறேன். நீ சுப்ரீம் கோர்ட்டில் எச்சா கொடுத்தாலும் சொல்ல முடியாது பொன்முடிக்கு, ஆச்சுங்களா? இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட ஆட்சி நம்மளை சொன்ன மாதிரி எந்த வித பிரயோஜனமும் இல்லை. மக்கள் திருந்தணும், அவங்களெல்லாம் சொல்லி குத்தம் இல்லை, மக்கள் திருந்தணும். அதுதான் திருவாரூர்லேயும் சொன்னார் நேற்று. உங்கள் இது அஞ்சு அஞ்சாம் இடத்துக்கு கீழே தள்ளப்பட்டிருக்கு, பாயிண்ட் எயிட்டி டூ கூட இல்லை உங்கள் பொருளாதாரம், விவசாயம் பாதிக்குது. அவர் அதை பற்றி கேட்க மாட்டார், காவேரியை பற்றி. அவர் விவசாயத்தை ஒரு ஜாதியாக சொல்கிறாரு, மோடி டெவலப் ஆகணும் கொடுக்குறாரு, எல்லாம் பண்ணுறாரு. இங்கே ஒரு பேசிக் ஒரு தண்ணி வாங்கி கொடுக்க முடியல, பேட்டா டெல்டாக்காரங்கிற அப்படி பிடிச்சி வாரி விட்ருக்காரு.